ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ நீங்க பார்க்க போறீங்கன்னா, நம்ம lash couple வீட்டுக்கு தான் வந்து கிளம்பியாச்சு. இப்பவே டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில ஒரு 10 to 11:30 சொன்னாங்க. நம்ம அப்படியே போயிட்டே இருக்கோம். அதான் அந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஏக்கா அந்த வாரம் போடவே மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டிங்களா? ஒரு வழியா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்டேன். நான் தான் சொல்லியிருந்தேன்ல, சோபிகா போட்டதுக்கு அப்புறம் தான் இதை வந்து நான் போடுவேன்ட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஆரத்தை நானும் போட்டுட்டேன். அவங்க அப்பாட்ட கேட்டேன், எங்க நாரம் எனக்கு நல்லாவே இல்லை, சோபிக்கு தானே நல்லா இருக்கு அப்படின்னா, ஆமா ஆமா உனக்கு நல்லாவே இல்லை அப்படின்ட்டு. அப்பவே என்னோட கவரிங் முள்ளு மாலை எடுத்து போடலாம்னு நினைச்சேன். நேரம் வேற ஆகி போச்சா, சரி போற நேரத்துல அவர்கிட்ட சண்டை வாங்கிட்டு இருக்கணும்னு சொல்லி காப்பிடுவேன்ட்டு. ஒரு வார்த்தை நல்லா இருக்குன்னு சொல்ல. ஏங்க
ஏய், நல்லா தான் இருக்கு.
நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன? நான் நீ சொன்ன ஆமா சொன்ன.
சோபிகாக்கு நான் என்ன கேட்டேன்? எப்ப அப்ப ஆமா அப்படின்னா நல்லா இல்லைன்னு தாங்க அர்த்தம்.
நான் வந்து உனக்கு நல்லா இல்ல, பாப்பாக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாதான் அது.
நான் என்ன கேட்டேன், எங்க நானும் அன்னைக்கு சோபிக்கு தான் அழகா இருந்த மாதிரி இருக்கு, எனக்கு ஒன்றும் நல்லா இருக்கிற மாதிரி இல்லை, அந்த கவரிங் முள்ளு மாலை தாங்க எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னா, ஆமா அப்படின்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம் நீங்களே சொல்லுங்க.
சரி, இப்ப நீ எனக்கு தான் நல்லா இருக்கு, சோபிக்கு நல்லா இல்லை தானே அப்படி சொன்னாலும் ஆமான் இருப்பான்.
சரி இப்ப கேக்குறேன். சோபிங்க பாரு, உனக்கு காது கேட்கறது மாதிரியே உட்காந்துட்டு இருக்க கூடாது, நாங்க பேசுறதெல்லாம் நீ கேட்டுட்டு தான் இருக்க. அன்னைக்கு ஏங்க, அன்னைக்கு சோபி பர்த்டே அன்னைக்கு அந்த முள்ளு மாலை போட்டுச்சு, இது அந்த நம்ம ஆரம் போட்டுச்சுல்ல, அது அன்னைக்கு சோபிக்கு நல்லாவே இல்லை தானே?
நல்லா இருந்துச்சு.
எனக்கு
உனக்கு நல்லா இருக்கு.
ஆளப்பாடுற அப்படியே பிள்ளைகளை மட்டும் என்ன இப்படிதான் எங்க அப்பா வளர்த்துருப்பாரு. எல்லாம் விவரமா தான் இருக்கிறீங்க. புசுக்குன்னு சொல்லிட்டாரு என்கிட்ட, ஆமா ஆமான்ட்டு. எனக்கு அப்படி கண்ணுல தண்ணியா வந்திருக்கும் ஒரு செகண்ட். சரி என்ன பண்றது, கண்மை அலைஞ்சு போயிருமான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். சரி ஆமா கண்மை அலைஞ்சிரும், அப்புறம் ஏதோ பஸ்ல இருந்து போட்டுட்டு இருக்கணும். ஏற்கனவே நேரம் ஆகி போச்சு. இப்பவே வளகாப்புல எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க, எப்படியும் பால் காய்ச்சலாம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கரெக்டா அப்ப 10 to 10:30 11:30ங்கிறது
காலையில் நேரமா பால் காய்ச்சிருப்பாங்க. அந்த இது பண்ணுவாங்க நினைக்கிறேன்.
இல்லைங்க, வளையல் போடுற டைமா கூட இருக்கும். நல்ல நேரம். இருக்கிற இடத்துல இருந்து lash couple இப்ப வீடு கட்டி இருக்கிற இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம். ஏங்க 3/4 மணி நேரம் ஆகும். நாங்க இங்க பக்கம் தான் பக்கம் தான் சொல்லிட்டு அவங்க ஸ்கேனர் அனுப்பிச்சிருந்தாங்க. அதை நாங்க ஸ்கேன் பண்ணி பார்க்கவே இல்லை. சரி பக்கம் தானே, எப்படி ஒரு நான் என்ன நினைச்சேங்க, எப்படி ஒரு 20 நிமிஷத்துல போயிடலாம்னு நினைச்சேன். ஆனா 3/4 மணி நேரம் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. நாங்க சுங்கத்துல இருக்கோம், அவங்க வந்து வீடு இங்க துடியலூர் சைடு அங்க இது பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் லேண்ட் எவ்வளோன்னு தெரியல, அப்படியே விசாரிக்கலாங்க. கம்மியா இருந்துச்சுன்னா சோபிகோட ஆரத்தை வந்து அடமானம் வச்சுட்டு வாங்கிடலாம்.
அது நீ பண்ண மாட்டேங்குன்னு எனக்கு தெரியும்.
பாத்தியா, அது நீங்க பண்ண மாட்டீங்கன்னு தெரியுமா? இப்ப எங்களை பண்ணவே கூடாதுன்னு சொல்றியா? அப்போ
நீங்க பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஒரு கோல்டு வாங்குறது எதுக்கு தெரியுமா? எதுக்குன்னு சொல்ல?
எதுக்கு?
ஏதாச்சும் தேவைன்னா அடமானம் வைக்கிறதுக்கு.
அடமானம் வைக்கலாம், இல்லைன்னா வித்து விற்கலாம்.
விற்கணும்.
அதனால கோல்டு வாங்குறது ஒரு சேவிங்ஸ் தான். இருக்கிற வரைக்கும் ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கலாம். நாங்க என்னெல்லாம் நினைப்போனோ என் மாமா எல்லாத்தையும் புரிஞ்சு வச்சிருக்கு.
முன்னாடி போறது, முன்னாடி போறது திலக்கியாத்த மாதிரியே இருக்குல்ல.
ஏய், இன்னொரு கார்
என்ன சோபி,
இந்த பென்ஸ் கார் வாங்க நம்ம எப்போ வருவோம்?
இப்போ அப்படி போயிட்டு யூடியூப் போட்டுடலாம்.
அதான் வாங்க, திருநடி திரும்ப திரும்ப பென்ஸ் கார் வாங்க.
இங்க யூட்டர்ன் போடுங்க. பாப்பா பென்ஸ் கார் கேக்குது, போய் வாங்கிட்டு வரலாம். நம்ம கிட்ட இருக்கிறது பென்ஸ் கார்ல எவ்வளோங்க இருக்கும்?
தெரியலையே.
கடைசி வரைக்கும் எனக்கு ஒரு சாக்லேட் வாங்கி தர மாட்டேன்.
கேக்குறீங்க, இவங்க பென்ஸ் கார் வாங்குறான். எனக்கும் பூ வாங்கணும்.
பென்ஸ் கார் வாங்கணும்.
ஓ, பாலம் கட்டிட்டு இருக்கிறாங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஒரு பூ கடையை கண்டுபிடிச்சி பூ வாங்கியாச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் போயிடலாம். என் முடி வந்து கொஞ்சம் சின்னதானனால பூவும் பார்த்தீங்கன்னா கம்மியாக வாங்கியாச்சு. இன்னொன்று இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த முடியை வெட்டினது வேற, பின்னாடி முடி வேற தூக்கிட்டு இருக்கு. இதை மறைக்கிறதுக்கோசரமே இப்போ பூ வைக்கணுமாட்டு அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு lash couple வீட்டுக்கு பக்கமாக வந்தாச்சு. கட் அவுட்ரு வர வழியிலே இது ரெண்டாவது கட் அவுட்ரு. இந்த மாதிரி கட் அவுட்ரு பார்த்தா தான் நம்ம போகிறதுக்கு வழியும் தெரியுது இல்லைங்க.
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வீடு. அந்த ஒயிட்டு தான் வீடு. இங்கே சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க போல். ஃப்ரண்ட்டு நான் போய் காமிக்கிறேன். நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு. பால்கனி நல்லா சுற்றி வீடு நிறையா இருக்கு. ம் ஆமாம். ஹே, இங்கே ஒரு பால்கனியா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பராக கட்டியிருக்காங்க, நல்லா இருக்கு. சாப்பாடு ஊட்டுறாங்க. சாப்பாடு ஊட்டி முடிச்சதும் ஒரு டான்ஸ் ஷோ இருக்கு.
சாப்பாடு வந்துட்டே இருக்கு.
நினைக்கிறேன். இங்க அம்மா ஏதோ ஒரு பக்கம் கரெக்டாக காமிக்குமா? விடு, நானே காமிச்சிட்டேன்.
வச்சதுக்கப்புறம் எடுக்கலாம்.
வெரைட்டி நிறையா இருக்கு.
அவர் எதுக்கு வந்திருக்காரு?
என்ன பாப்பா?
அவர் எதுக்கு வந்திருக்காரு?
ஃப்ரெண்டு, அவங்களுக்கு ஃப்ரெண்டு புகழ் வந்திருக்காரு. நம்மளும் ஒரு போட்டோ எடுத்துப்போம்.
பெரிய முடி போட்டு தொப்பி போட்டிருக்காங்க. பெரிய முடி வச்சு.
ஆக்சுவலாக வந்து ஒரு கல்யாணம் ஆனவன் இன்னொருத்தவங்களை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றது வந்து ஒரு வழி இருக்கும். அது எல்லாருக்கும் இங்கே கல்யாணம் ஆனவங்களுக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் வேற வழியில ஒரு ஃபங்க்ஷன் வந்திருக்கிறதுனால ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க, எந்த ஒரு இதுவும் இல்லாம ஹாப்பியா இருங்க. இந்த டைம்ல நீங்க எந்த அளவு ஜாலியா இருக்கீங்களோ அதுதான் குழந்தைக்கு எல்லாமே. இது அப்ப சொன்னதுதான், நீ எந்த அளவு நீ ஃபீல் பண்ணாம ஹாப்பியா இருக்கணும். நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு ஹாப்பியா இருக்கீங்கன்றது தான் வெளில வர போற குழந்தையோட அந்த ஹாப்பியா நம்ம பார்க்க போறோம். சூப்பர். இவ்வளோ எல்லாரோட பிளஸிங்கும் உங்களுக்கு இருக்கு. சூப்பர். நிறைய உங்களை பத்தி வரப்ப காரில் சொல்லிட்டு வந்தாங்க. கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்து இன்னைக்கு வந்து வீடுமே நீங்க இது பண்ணியிருக்கீங்க. சூப்பர். இன்னும் நிறைய வளங்கள் செல்வங்கள் எல்லாமே இருக்கட்டும். அந்த கடவுள் அந்த குழந்தைக்கு எல்லா ஆரோக்கியமும் கொடுத்து நல்லபடியா வரட்டும். ஹாப்பியா ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ எதா இருந்தாலும் சூப்பர். சந்தோஷமா இருங்க. சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு, நாங்களும் கிளம்பிட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா சோபிகாவோட கனவு வீட்டை பற்றி சொல்லுவாங்க.
ஃபர்ஸ்ட் இதுதான் வீட்டோட கதவு. கதவை வந்து இப்படி உள்ள போகணும்.
சரி.
அப்படியே உள்ள போயிட்டு ஃபர்ஸ்ட்டு ஒரு ஹால்.
ம்.
ஹால் இப்போ இதுதான் ஹால்னா இதுதான் ஹால் வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஹால் வந்து இப்போ இந்த சைடு லெஃப்ட் சைடு வந்து கிச்சன்.
ம்.
ஒரு எவ்வளோ பெரிய நம்ம கிச்சன் இருக்குல்ல அந்த மாதிரி ஒரு கிச்சன், ஓப்பன் கிச்சன்.
ம்.
கிச்சனுக்கு முன்னாடி டைனிங் டேபிள்.
ம்.
டைனிங் கிச்சன் இப்படி தள்ளி விட்டா டைனிங் டேபிள் போய் சாப்பாடு போகணும்.
கிச்சன்ல இப்படி தள்ளி விட்டா டைனிங் டேபிள் சாப்பாடு வரணுமா? சரி, ஓகே.
அது இது மாதிரி இருக்குல்ல, பிளேட் மாதிரி. அப்படி இப்படி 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 தள்ளி விட்டா டைனிங் டேபிள் போயிடணும்.
நான் இப்படி வச்சு இப்படி நான் சாப்பாடு உங்களுக்கு போட்டு இப்படி தள்ளுவேன். அந்த தட்டு வந்து உங்க டைனிங் டேபிள் வந்து விழணும். எங்க பாப்பா கனவு கேட்டுக்கோங்க.
அப்புறமேட்டுக்கு ஹால் முடிஞ்சிச்சா?
ம். ஆ.
ஹால் கிச்சன் முடிஞ்சிச்சு. அப்புறமேட்டுக்கு இப்படி இப்படி ஹால்ல இருந்து ஸ்டெப்ஸ் ஏறி இப்படி ஸ்டெப்ஸ் ஏறி இப்படி மேலே போனா ஃபர்ஸ்ட் இங்க வந்து போன உடனே லெஃப்ட் சைடு வந்து ஒரு பெட்ரூம்.
ம்.
அது என்னோட பெட்ரூம். ஓகே, அந்த பெட்ரூம்ல வந்து பிங்க் கலர்ல இல்ல இல்ல பர்பிள் கலர்ல பெயிண்ட் அடிக்கணும். பிடிஎஸ் தீம்ல பிடிஎஸ் ஸ்டிக்கர்ஸ்லாம் போட்டு, அப்புறமேட்டுக்கு பிளாக் பிங்க் ஸ்டிக்கர்ஸ்லாம் போட்டு, கேபாப் ஸ்டிக்கர்ஸ்லாம் போட்டு வச்சிடணும்.
ம். ம். ம்.
அப்படியே நைட் தீம்ல விட அழகா இருக்கணும். அது எல்லாமே பின்ட்ரெஸ்ட் தீம்ல இருக்கணும்.
சரி.
அப்புறமேட்டுக்கு மெரியன் அது முடிஞ்சிச்சு.
பால்கனி வேணுமா?
இரு ரித்திகா, அக்கா பெட்ரூம் அக்கா சொல்லிட்டு உன் பெட்ரூம் நீ சொல்லு.
அந்த பெட்ரூம் இப்படி பெட்ரூம்ல இருந்து இப்படி போன எனக்கு ஒரு தனி பால்கனி.
சரி.
அங்க பால்கனில வந்து ஒரு சேர் மாதிரி உட்காந்து இப்படி இப்படி நம்ம வீட்டுல இருக்கிற
டீ குடிக்கணும்.
ஊஞ்சல்.
அந்த ஊஞ்சல் இருக்கணும்.
சரி.
எனக்கு மட்டும் தனியா.
அப்ப எனக்கும் வேணும்,
ம்.
அப்புறமேட்டுக்கு நெக்ஸ்ட்
எனக்கும் வேணும்.
ம்.
என்னோட பெட்ரூம்ல இருந்து இப்படி வந்து இப்படி போனா ரித்திகா பெட்ரூம்.
ம்.
அது ரித்திகா எப்படி வேணா பண்ணிக்கிட்டோம்.
நான் தான் சொல்லுவேன், நான் தான்
ஆ, சொல்லு
ஆ, சொல்லு சொல்லு.
சொல்லுவேன்.
சொல்லு சொல்லு.
உன் பெட்ரூம்ல பர்பிள் கலர்ல கொடுக்க மாட்டேன், ஏன்னா அது எனக்கு பிடிச்ச கலரு.
போ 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 போ.
அந்த பர்பிள் நீ எடுத்துக்கோ, நான் லைட் பர்பிள் நான் வச்சுக்கிறேன்.
உனக்கு ஆ சரி சரி. ஆ நெக்ஸ்ட்.
வெயிட் பண்ணு, நான் சொல்றேன்.
ம்.
எனக்கு வந்து பர்பிள் ஹாஃப் பெட்ரூம் பர்பிள்ல, ஹாஃப் பெட்ரூம் பிங்க் கலர்ல வேணும். இந்த மாதிரி பிங்க்.
ம், சரி.
அப்புறமேட்டு ஹாஃப் பெட்ரூம் லைட் ப்ளூல.
ம்.
அப்படியே என்னோட ரூம்ல இருந்து அப்படியே நேராக போனோம்னா எனக்கு தனியாக இப்படி போய் இப்படி எடுத்தோம்னா எனக்கு ஒரு தனி பால்கனி.
ம்.
அங்கே வந்து டீ குடிக்கிறது இருக்கணும், ஊஞ்சல் இருக்கணும்.
ம். ம். ஆ, அவ்வளோதானா?
ஆ அப்புறமேட்டுக்கு நெக்ஸ்ட் கீழ் மறுபடியும் ஸ்டெப்ஸ் இருங்க.
எங்களுக்கு எங்க பெட்ரூமு?
ஸ்டெப்ஸ் இறங்கி கீழே வந்தா உங்க பெட்ரூம்.
ஓ ஓ, கீழே வீட்டுக்கு கீழே கீழே வந்து எங்களுக்கு, மாடி மேலே உங்களுக்கா?
ஆ இருங்க சொல்றேன். ஆ ஆ ஆ கிச்சன்ல இருந்து இப்படி திரும்பி இப்படி போனா உங்க பெட்ரூம்.
சரி சரி. எங்க பெட்ரூம். ம்.
அங்க உங்க எப்படி வேணா நீங்க கட்டிக்கோங்க.
எங்களுக்கு பால்கனி எப்படி வரும்?
ஆ
கீழே வீட்டில் எப்படி இவ்வளோ பால்கனி வரும்? ஏய், இவங்களை ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா நீங்க?
ஆமா, உங்களுக்கு வந்து கீழ் பால்கனி, அப்படியே கீழ இருந்தே பாத்துக்கலாம்.
ஆ, அப்புறம் கீழ் பால்கனி கீழே இருந்தே பார்த்துக்கலாமா? அம்மா வீடு கட்டித்தர எங்களே ஏமாத்துறாங்க.
அப்புறமேட்டுக்கு
ம்.
மேல துணி காய போடுறதுக்கு வந்து, அதாவது ஸ்டெப்ஸ்ல இருந்து இந்த பக்கம் என்னோட இந்த பக்கம் ரித்திகாதா, இப்படி ரெண்டு பெட்ரூம்க்கு நடுவில் ஸ்டெப்ஸ்.
ம். நடுவில்
அந்த ஸ்டெப்ஸ் வந்து மேலே போற மாதிரி அது மேலே போய் துணி காய போட்டுக்கலாம்.
மேலே போயிட்டு துணி காய போட்டுக்கலாம்.
அப்படியே கீழே வந்து அப்படியே கீழே ஸ்டெப்ஸ் இறங்கி ஹாலுக்கு வந்துட்டோன்னா ஹாலில் வந்து பெரிய டிவி, பெரிய டிவி, பெரிய டிவி.
ம். டிவி.
அப்புறமேட்டுக்கு அது பெரிய டிவி வந்து இருங்க, இங்கே இப்படி திருப்பினா டிவியில் இப்படி சுத்துற மாதிரி இருக்கும்.
அப்பா எனக்கு கையே வலிக்குது. டைனிங் டேபிளுக்கு போ திரும்ப.
இப்படி சுத்துற மாதிரி இருக்கும். இப்படி சுத்துற டைனிங் டேபிள் பார்க்கலாம், இப்படி திருப்பினா ஹாலில் பார்க்கலாம்.
ம், அவ்வளோதானே உன் கனவு?
ஆ
அப்படி திருப்பினா பெட்ரூம்ல பார்க்கலாம்.
ம், சரி.
நான் சொல்லட்டுமா?
ஆ, இவன் கனவு ரொம்ப பெருசாக இருக்குல்ல?
இப்போ கொஞ்சம் பாருங்க.
ம்.
இப்போ வந்து எங்களுக்கு பெட்ரூமும் டைனிங் டேபிளும் சொன்னோம்ல, அதில் உங்களுக்கு கீழ் டைனிங், உங்களுக்கு பெட்ரூம்ல இல்லை, எனக்கு வந்து மொட்டை மாடி மேலே இருக்கணும்.
ம். என்ன டைனிங் டேபிளா?
மித்திகாக்கு பெட்ரூம் மொட்டை மாடி மேலே இருக்கணும்.
பெட்ரூம் பெட்ரூம் வந்து மொட்டை மாடி மேலே இருக்கணும்.
அப்பதான் பேய் வந்து ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கான்னு குதிக்கும் பெட்ரூமுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு.
அப்புறமேட்டு நல்லா புல்லட்டு ப்ரூஃப் கண்ணாடிலாம் வச்சிருக்கணும்.
ம்.
எதுக்கு புல்லட் புல்லட் வந்து சுட்ட போறாங்க?
இல்ல, பேய் வந்தாலும் உள்ள வராது.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாங்களோட கனவு பெருசாக இருக்குது. நம்ம இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போயிட்டு வந்தது வந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வீடு கட்டலாம். இப்போ இந்த விளாக் முடிச்சுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டன் கொடுங்க. அப்ப நம்மளோட தான் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளூ கலர் ஹார்ட் போட்டுருங்க எல்லாத்துக்கும். டாடா.
டாடா.